சில பேர்கள் சொல்லுவார்கள், எவ்வளோ ஏசிய போட்ட பள்ளியாக இருந்தாலும், எவ்வளோ அழகான பள்ளியாக இருந்தாலும், அந்த பள்ளிக்குள்ள போனா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏசியை போட்டு வச்சிருந்தாலும், அல்லது அப்படி இருந்தாலும் இப்படி இருந்தாலும், சில மனிதர்கள்ட்ட கேட்டு பாருங்க, இது போன்ற தக்கியாக்கள்ல வந்து தொழும்போது மனசுக்கு ராகத்து கிடைக்குது. ஃபேன் காத்து ஒழுங்கா படாட்டியும் ஏசி இல்லாட்டியும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என்ன ஏசி போட்ட பள்ளியில தொழுதாலும் இந்த தக்கியாவுக்குள்ள வந்து தொழும்போது மனதுக்கு ஆனந்தம் கிடைக்கிறது, மனதுக்கு நிம்மதி கிடைக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? இந்த காலங்களிலே கட்டப்படுவது போல ஹராமான பணங்கள், மோசமான பணங்கள், வட்டி பணங்களை சேர்த்து கட்டப்பட்டதல்ல அந்த பள்ளிவாசல்கள், இந்த தக்கியாக்கள். நேற்று ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால ஹமாசுடைய தலைவர் ஷஹீதாகிறார். ஈரானுடைய ஜனாதிபதியுடைய பதவியேற்புக்கு போன நேரத்தில் அவர் ஷஹீதாகிறார். அவர் யாரு தெரியுமா? அவர் வீடியோ ஒன்று பேசிக்கிறார், நீங்க பார்த்திருப்பீங்க. ஏண்ட வாப்பா தரீகாவுடைய ஒரு ஷேக் அவர் பேசுறாரு. இன்னைக்கு முழு உலகமும் குனூத்துல துவா கேட்கிறோமே, யாருக்காக? பலஸ்தீன் போராளிகளுக்காக. அந்த பலஸ்தீன் போராளிகள் யாரு தெரியுமா? அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய அகீதாவில் உள்ளவர்கள், அஷ்அரியாவுடைய அகீதாவில் உள்ளவர்கள். அது மட்டுமல்ல, அவரே சொல்றாரு, நான் எங்கட வாப்பா தரீகத்துடைய ஷேகு என்றதினால நான் நிறைய ஜிக்ர் மஜ்லிஸ்களில் கலந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு உலகத்தில் எத்தனை மில்லியன் பில்லியன் முஸ்லீம்கள் இருந்தாலும் எல்லாரும் அந்த ஷஹீதுக்காக வேண்டி துஆ கேட்கிறாங்க இல்லையா? ஏன் அவர் உருவாக்கப்பட்ட இடம் அவ்வாறு. இந்த இலங்கை நாட்டை நீங்கள் எடுத்துக்கொண்டால், இந்த இலங்கை நாட்டிலே இருக்கக்கூடிய தக்கியாக்கள், ஜாவியாக்கள் என்று இருக்கக்கூடியவைகளை ஜும்மா பள்ளிகளாக பின்னால் மக்களுடைய தேவைகளுக்கு மாற்றப்பட்டாலும், இந்த தக்கியாக்களிலே ஜாவியாக்களிலே நடக்கக்கூடிய அமல்கள் தொடர்ந்து நடந்தால் தான் அதற்கு ரூஹானியத் இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுனா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன சய்யதனா வ மௌலானா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலி வ அஸ்ஹாபி சய்யிதுனா வ மௌலானா முஹம்மதின் அப்திக வ நபியிக வ ரசூலிக நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம் தஸ்லீமன் பிகதரி அலமத்தி தாத்திக ஃபீ குல்லி வக்தின் வஹீன மா பஅத்.
فقد قال الله تعالى في قرآنه الكريم: بسم الله الرحمن الرحيم، ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العليم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அல்லாஹுவை புகழ்ந்தவனாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அன்னவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தினர்கள், அன்னவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், அன்னவர்களை மறுமை நாள் வரை பின்துயர்ந்த அனைத்து நன்மக்கள் பேரிலும் சலவாத்தும் சலாமும் சென்னவனாக, கோட்டாரியா தரீகாவின் சங்கைக்குரிய இந்த மஜ்லிஸை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சங்கைக்குரிய முர்ஷித் பாபா அவர்களே, மற்றும் அதே போல இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஏனைய உலமாக்களே, ஹலீஃபாக்களே, உள்ளூரிலிருந்து வெளியூரிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நிகழ்வின் இறுதிக்கட்டமாக ஒரு பத்து நிமிடங்கள் ஒரு சின்ன ஒரு பயானை நிகழ்த்துமாறு வேண்டப்பட்டேன். அதன் அடிப்படையில் ஒரு சில வார்த்தைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அல்லாஹு தாலா நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் மூலமாக எனக்கும் உங்களுக்கும் பிரயோஜனங்களை தந்தரட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இன்று உலகத்திலே இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய எல்லா நாடுகளிலும் எல்லா இடங்களிலும் மனிதர்களை நல்லவர்களாக மாற்ற, மனிதர்களிடத்தில் நற்குணங்களை கொண்டு வர உலகத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி கஷ்டப்பட்டார்களோ அந்த கஷ்டத்தை ஒரு சமுதாயம், ஒரு சிறந்த கூட்டம் தங்களுடைய பொறுப்பாக ஏற்றுக்கொண்டு அதை உலகத்திலே மனிதர்களுக்கு மத்தியிலே இந்த கஷ்டமான வேலையை பொறுப்பெடுத்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களை முஸ்லீம்களாக ஆக்குவதை விட மிக கஷ்டமான வேலை என்னவென்றால், முஸ்லிமான மனிதர்கள் மோமினான மனிதர்களுடைய உள்ளங்களை சுத்தமாக்கி நல்ல மனிதர்களாக மாற்றுவது மிக கஷ்டமான விடயம். இஸ்லாத்துக்குள்ள கொண்டு வர்றது தானே கஷ்டமான விடயம், முஸ்லிமாக ஆக்குறது தானே கஷ்டமான விடயம் என்று நீங்கள் யோசித்தால், முஸ்லிமாக ஆக்குறதை விட ஒரு மனிதனை நல்ல முஸ்லிமாக நல்ல குணமுள்ளவனாக மாற்றுவதுதான் மிக கஷ்டமானது. இதை நானல்ல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் சொன்னார்கள். ஒரு தடவை ஒரு பெரிய போரை முடித்துவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்தார்கள். வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ரஜஅனா மினல் ஜிஹாதில் அஸ்கரி இலல் ஜிஹாதில் அக்பர். நாங்கள் ஒரு சின்ன போரை முடித்துவிட்டு ஒரு பெரிய போரின் பக்கம் வந்திருக்கிறோம் என்றார்கள். சஹாபிகள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், பெரிய ஒரு போரை முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் இன்னும் இதை நீங்க சின்ன போறன்னு சொல்றீங்க,
எங்கள் வாள்கள் இன்னமும் களைப்பாறவில்லை, அப்படியான ஒரு பெரிய போரை முடித்துவிட்டு வந்திருக்கிறோம். நீங்க சொல்றீங்க அது சின்ன போர் என்று, பெரிய போரை நோக்கி செல்கிறீர்கள் என்று சொல்கிறீர்கள். அந்த பெரிய போர் என்ன என்று கேட்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், உள்ளத்துடன் போராடும் போர் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே இஸ்லாத்தை அடுத்த மனிதர்களுக்கு சொல்லி இஸ்லாத்தை போதிப்பதை விட மிகவுமே ஒரு கஷ்டமான போர் என்ன தெரியுமா? நல்ல முஸ்லீம்களாக மனிதர்களை மாற்றுவது. உலகத்திலே உலக வரலாற்றை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த நல்ல முஸ்லீம்களாக மாற்றுவதற்குத்தான் பெரும் பெரும் மௌலியாக்கள் மஷாயிகுமார்கள் கஷ்டப்பட்டார்கள். விசேஷமாக கௌதுனா முஹையுத்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி ரதியல்லாஹு தாலா அன்ஹு அன்னவர்கள், சையதுனா அபுல் ஹசன் அலி அஷாதுலி ரதியல்லாஹு தாலா அன்ஹு அன்னவர்கள், சையதுனா அஹமதுல் கபீருர் ரிஃபாயி ரதியல்லாஹு தாலா அன்ஹு அன்னவர்கள், இது போன்ற மஷாயிகுமார்கள் கஷ்டப்பட்டது எதற்கு தெரியுமா? முஸ்லீம்களை நல்ல முஸ்லீம்களாக மாற்றுவதற்கு, பக்குவமான முஸ்லீம்களாக மாற்றுவதற்கு, இன்னும் சொல்ல போனால் நல்ல குணமுள்ள முஸ்லீம்களாக மாற்றுவதற்காக வேண்டித்தான் கஷ்டப்பட்டார்கள். இந்த உலகத்துல நிறைய முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, ஆனால் அதிகமான முஸ்லீம்கள் பாவம் செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். பாவத்தை கண்டு பயப்படாத முஸ்லீம்கள் தான் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் சூஃபியாக்களான இந்த அவுலியாக்கள் கஷ்டப்பட்டது எதற்காகவென்றால், முஸ்லிமாகவும் இருக்க வேண்டும், பாவம் செய்யாத நல்ல குணமுள்ள முஸ்லிமாக அவன் இருக்க வேண்டும். கெட்ட முஸ்லிமாக இருந்து பிரயோஜனம் இல்லை. தொழுகிறான், பாவத்தையும் செய்கிறான், அவன்ல எந்த பிரயோஜனமும் இல்லை. தொழுகிறான், ஹராத்தையும் செய்கிறான், அவன்ல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரு மனிதன் தொழக்கூடியவனாக இருந்தால் ஷரீஅத்தை எவ்வாறு பேணி நடக்கிறானோ அதே போல பாவமற்ற நல்ல முஸ்லிமாக, நல்ல முஃமினாக அவன் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த அவுலியாக்கள் மிக கஷ்டப்பட்டார்கள். அதனால தான் அவர்கள் என்ன செஞ்சாங்க, நாடு நாடாக போய் பல இடங்களில் தங்களுடைய தரீகாக்களுடைய வழிகளை அமைத்து எல்லா மனிதர்களையும் தக்கியாக்களின் பக்கமும் ஜாவியாக்களின் பக்கமும் அந்த மக்களை ஒதுங்க வைத்து அதிலே திக்ருகளை செய்து ராத்திபுகளை ஓதி பாவமான காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த மனிதர்களை மகரிபுக்கும் இஷாவுக்கும் இடையில சில பேர் வீண் பேச்சுக்களை பேசிக் கொண்டிருப்பார்கள். இஷாவுக்கு பின்னால துனியாவுடைய கதைகளை கதைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மகரிபுக்கும் இஷாவுக்கும் இடையில ராத்திபுக்கு வந்து உட்காரு, இஷாவுக்கு பின்னால ஹத்தாது ராத்திப ஓது அல்லது வேறு ராத்திபுகளை ஓதிக்கொள். கோட்டாரியா தரீகாவிலே நிறைய ராத்திபுகள் இருக்கிறது. இது போன்ற ராத்திபுகளை ஓத வைத்து ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய திக்ருகள், ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய சலவாத்துகளை கொடுத்து இஷாவுக்கு பின்னால் வீண் பேச்சு பேசிக் கொண்டிருந்தவர்களை திக்ருடன் அப்படியே வாழ வைத்து திக்ருடனே அவனை தூங்க வைக்கும் நிலைமைக்கு மஷாயிகுமார்கள் கொண்டு வந்து தந்தார்கள். அதனால தான் ஒரு மனுஷனை முஸ்லிமாக எடுத்து அவனுக்கு முஸ்லிம் என்று பேரு போடுறத, ஹாமிது மஹமூது முஹம்மது என்று பேரு போடுறதை விட இந்த போராட்டம் இருக்கிறது, திக்ரில் உட்கார வைக்கிறது, திக்கரை செய்ய வைக்கிறது, சலவாத்தை ஓத வைக்கிறது இருக்கிறது, இது மிக கஷ்டமானது. அந்த பெரும் போரை செய்ததினால் தான் இன்று வரை அந்த மஷாயிகுமார்கள் பாராட்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். கோட்டாரியா தரீகாவுடைய மஷாயிகுமார்களுடைய வரிசையை எடுத்து பார்த்தால் பெரும் ஆலிம்கள், பெரும் அறிஞர்கள் எல்லாம் இந்த தரீக்கத்திலே இருந்திருக்கிறார்கள். இலங்கையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இலங்கையிலே இது ஒரு முக்கியமான அடிப்படைக்குரிய ஒரு இடம். கோட்டார் தரீகாவுடைய தக்கியா என்று சொன்னால் இது மிக முக்கியமான ஒரு இடம். அது மாத்திரமல்லாது தர்கா நகர், காலி, இது போன்ற பல ஊர்கள், கெலியோய பக்கத்தை எடுத்துக்கொண்டால் இது போன்ற சில ஊர்கள்ல இந்த தரீகத் மிக இடம் பிடித்த ஒரு தரீகாவாக இருந்திருக்கிறது. இவர்கள் மூலமாக மக்கள் நிறைய பிரயோஜனம் கண்டிருக்கிறார்கள். தஸ்கியத்துக்குரிய வழியாக இது ஒரு முக்கியமான வழியாக காணப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டுடைய வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது பல தரீகாக்கள் இருக்கிறது. அதிலே ரெண்டு அடிப்படை தரீகாக்கள், ஒன்று காதிரியா, அடுத்தது ஷாதுலியா. அந்த காதிரியாவிலே பல கிளைகள் இருக்கிறது. கோட்டாரியா, அரூசியா என்று பல கிளைகள் இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது இந்த கோட்டாரியா என்பது மிக பழமை வாய்ந்த இந்த நாட்டுடைய அடிப்படையிலே உள்ள மிக முக்கியமான தஸ்கியத்துடைய வழிகளில் ஒன்றாக இந்த தரீகத்து காணப்படுகிறது என்பது இந்த மஜ்லிஸிலே உள்ளவர்களுக்கு மிகவுமே ஒரு ஆனந்த செய்தியாகவே அது இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த காலத்திலே வாழ்ந்தவர்கள் இதற்காக வேண்டி மிக கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். அதனால் தான் நாம் பார்க்கிறோம், இன்று இந்த நாட்டை நீங்கள் எடுத்துக்கொண்டால் பழைய தக்கியாக்கள், பழைய ஜாவியாக்கள் இருக்கிறதே, இன்று வரை அது மிகவுமே ஒரு பக்குவமான இடமாக. சில பேர்கள் சொல்லுவார்கள், எவ்வளோ ஏசிய போட்ட பள்ளியாக இருந்தாலும், எவ்வளோ அழகான பள்ளியாக இருந்தாலும், அந்த பள்ளிக்குள்ள போனா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏசியை போட்டு வச்சிருந்தாலும், அல்லது அப்படி இருந்தாலும் இப்படி இருந்தாலும், சில மனிதர்கள்ட்ட கேட்டு பாருங்க, இது போன்ற தக்கியாக்கள்ல வந்து தொழும்போது மனசுக்கு ராகத்து கிடைக்குது. ஃபேன் காத்து ஒழுங்கா படாட்டியும் ஏசி இல்லாட்டியும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என்ன ஏசி போட்ட பள்ளியில தொழுதாலும் இந்த தக்கியாவுக்குள்ள வந்து தொழும்போது மனதுக்கு ஆனந்தம் கிடைக்கிறது, மனதுக்கு நிம்மதி கிடைக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? இந்த காலங்களிலே கட்டப்படுவது போல ஹராமான பணங்கள், மோசமான பணங்கள், வட்டி பணங்களை சேர்த்து கட்டப்பட்டதல்ல அந்த பள்ளிவாசல்கள். இந்த தக்கியாக்கள் பேணுதலாக, பக்குவமாக, இஹ்லாசுடன் அல்லாஹ்வை திக்ரு செய்ய எப்படி பயப்பட்டு அல்லாஹுவுக்காக வேண்டி என்று அமைக்கப்பட்ட தக்வா நிறைந்த பள்ளிவாசல்களாக, தக்கியாக்களாக, ஜாவியாக்களாக அன்று முதல் இன்று வரை அது இருப்பதினாலதான் பள்ளிக்குள்ள வரும்போது மனசுக்கு நிம்மதி, மனசுக்கு ஆனந்தம், கொஞ்சம் உள்ள உட்கார்ந்துட்டு போகலாம், வந்ததே அவசரமான ஒரு வேலைக்கு, ஆனாலும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போவோம், தக்கியாக்குள்ள இருக்கும்போது மனசுக்கு கொஞ்சம் ராகத்தா இருக்குது, நிம்மதியாக இருக்குது என்று சொல்வதற்குரிய காரணம் என்ன தெரியுமா? அவ்வளவு ஒரு பேணுதலாக பக்குவமாக அமைக்கப்பட்ட இடங்கள் தான் இந்த இடங்கள். ஒரே ஒரு செய்தியை ஞாபகப்படுத்திக் கொள்றேன். தந்தது பத்து நிமிஷம், பத்து நிமிஷத்துக்குள்ள இதெல்லாம் பேச முடியாது, ரொம்ப நீளமாக பேச வேண்டி இருக்கிறது. இருந்தாலும் ஒரே ஒரு செய்தியை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்திக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த இலங்கை நாட்டை நீங்கள் எடுத்துக்கொண்டால், இந்த இலங்கை நாட்டிலே இருக்கக்கூடிய தக்கியாக்கள், ஜாவியாக்கள் என்று இருக்கக்கூடியவைகளை ஜும்மா பள்ளிகளாக பின்னால் மக்களுடைய தேவைகளுக்கு மாற்றப்பட்டாலும் இந்த தக்கியாக்களிலே ஜாவியாக்களிலே நடக்கக்கூடிய அமல்கள் தொடர்ந்து நடந்தால்தான் அதற்கு ரூஹானியத் இருக்கும். நல்லா விளங்கிக்கோங்க. ஐவேளை தொழுகை நாம் எங்கும் தொழுகிறோம். அதை பஜார்ல கடைக்குள்ள ஒரு முசல்லா போட்டாலும் தொழுகிறோம், பள்ளிக்கு ஜும்மா பள்ளிக்கு போனாலும் தொழுகிறோம், அங்கேயும் எல்லா இடத்துலையும் தொழுகிறோம். தொழாம நம்ம எதுவும் செய்ய முடியாது. ஆனாலும் இந்த திக்ருடைய மஜ்லிசுகள், ராத்திபுடைய மஜ்லிசுகள் நடக்கப்படக்கூடிய இடங்கள் இருக்கிறதே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, திக்ருடைய மஜ்லிஸ் ஒரு இடத்தில் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த இடம் சொர்க்கத்தின் பூஞ்சோலை. தனியா உட்கார்ந்து திக்ரு செஞ்சா அல்ல, வட்டமாக உட்கார்ந்து, கூட்டமாக உட்கார்ந்து நம் பள்ளிவாசல்கள், நம் தக்கியாக்கள், நம் ஜாவியாக்கள் எப்பொழுது சொர்க்கத்தின் பூஞ்சோலைகளாக மாறும் என்றால் அந்தந்த இடங்கள்ல திக்ருடைய மஜ்லிசுகள் நடக்கும் போது. சொல்லுங்க பாப்போம், புதுசா கட்டின பள்ளியில எங்க திக்ரு மஜ்லிஸ் நடக்குது? புதுசா ஒரு பள்ளியை கட்டி ஏசிய போட்டு வச்சுக்கிறாங்க, திக்ரு மஜ்லிஸ் நடக்கிறதா? நடக்கிறதல்ல, நடக்க விடவும் மாட்டாங்க. எங்கட பள்ளிகளில் நாங்கள் அனுமதிக்கவும் மாட்டோம். எதை அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்றாங்க? சொர்க்க பூஞ்சோலையை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, திக்ருடைய மஜ்லிஸ் என்றா முஸ்லிம்ல வருது, சொர்க்க பூஞ்சோலை எங்கள் பள்ளிக்கு வேண்டாம் என்று கதவை மூடும் காலம் இது.
எங்கட பள்ளிக்குள்ள அதெல்லாம் வானாம். சொர்க்க பூஞ்சோலைகளாக மாறி, அல்லது இதுதான் சொர்க்க பூஞ்சோலை என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன வார்த்தையை அன்று முதல் இன்று வரை செய்து வந்தவர்கள் தான் இந்த தகியாக்கள் உள்ளவங்களும் ஜாவியாக்கள் உள்ளவங்களும். விருப்பமானவங்க இருக்கலாம், விருப்பம் இல்லாதவங்க போகலாம், அவ்வளவுதான் உள்ளது. யாரையும் இந்த தரீகத்துடைய ஷைகும் குத்துபு நாயகமாக இருந்தாலும், ஷாதுலி நாயகமாக இருந்தாலும், அஹமதுல் கபீர் ரிஃபாய் நாயகமாக இருந்தாலும் கழுத்து கிட்டால புடிச்சு, கழுத்துல கத்திய வச்சு, நெத்தி பொட்டுல கண்ணை வச்சு என் தரீகத்துக்குள்ள வாண்டு யாரையும் கூப்பிடல, யாரையும் கூப்பிடல. உனக்கு தஸ்கியத்துக்குரிய உள்ளத்தை சுத்தமாக்கி நீ ஒரு நல்லவனாக மாற வேண்டும் என்றால் வா, இல்லாட்டி போ, அவ்வளவுதான். அப்படி கண்ணை காட்டியோ கத்திய காட்டாமலேயே இன்றைக்கு உலகமெல்லாம் இந்த காதிரியா சாதுலியா எல்லாம் வாழுதண்டா எப்படிப்பட்டதுன்னு யோசிச்சு பாருங்க. நேத்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால ஹமாசுடைய தலைவர் ஷஹீதாகிறார். ஈரானுடைய ஜனாதிபதியுடைய பதவியேற்புக்கு போன நேரத்தில் அவர் ஷஹீதாகிறார். அவர் யாரு தெரியுமா? அவர் வீடியோ ஒன்று பேசிக்கிறார், நீங்க பார்த்திருப்பீங்க. ஏண்ட வாப்பா தரீகாவுடைய ஒரு ஷேக் அவர் பேசுறாரு. இன்னைக்கு முழு உலகமும் குனூத்துல துவா கேட்கிறோமே, யாருக்காக? பலஸ்தீன் போராளிகளுக்காக. அந்த பலஸ்தீன் போராளிகள் யாரு தெரியுமா? அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய அகீதாவில் உள்ளவர்கள், அஷ்அரியாவுடைய அகீதாவில் உள்ளவர்கள். அது மட்டுமல்ல, அவரே சொல்றாரு, நான் எங்கட வாப்பா தரீகத்துடைய ஷேகு என்றதினால நான் நிறைய ஜிக்ர் மஜ்லிஸ்களில் கலந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு உலகத்தில் எத்தனை மில்லியன் பில்லியன் முஸ்லீம்கள் இருந்தாலும் எல்லாரும் அந்த ஷஹீதுக்காக வேண்டி துஆ கேட்கிறாங்க இல்லையா? ஏன் அவர் உருவாக்கப்பட்ட இடம் அவ்வாறு. உலகத்திலே துனியாவுடைய ஆசையை அற்று அப்படித்தான் அது அவருடைய பயிற்சி கிடைக்கும். அவர் கத்தாரிலே இருக்கும் போது அவருக்கு ஒரு மெசேஜ் வருது, உங்களோட மகன் பேரப்புள்ளை எல்லாம் ஷஹீத் ஆயிட்டாங்க. சொல்ல வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் அவர்களுக்கு ரஹமத்து செய்யட்டுமாக. ஒரு கண்ணீர் துளி அவர்களுடைய கண்ணிலிருந்து வரல. ஏன் தெரியுமா? அவர் பண்படுத்தப்பட்ட வழி அந்த வழிதான். எந்த வழி? தரீகத்துடைய வழி. அதனால உலகத்துல இங்கே தான், Colombo லையும் தான், Colombo க்கு அவுட்லைன் தான், வேற எங்க நாட்டை நீங்க எடுத்துக்கொண்டாலும் யாரும் உங்களை போர்ஸ் பண்ணல. இந்த தரீகத்துக்குள்ள வாங்க, திக்ர்ல இருங்க, கட்டாயமா இருங்க, யாரையும் போர்ஸ் பண்ணல. விருப்பம் இருந்தால் வாருங்கள், அதன் இன்பத்தை துனியாவில் காண்பது போல ஆஹிராவிலும் கண்டுகொள்வீர்கள். எனவே எந்தெந்த இடங்கள்ல தக்கியாக்கள் இருக்கிறதோ, ஜாவியாக்கள் இருக்கிறதோ, அந்தந்த இடங்கள்ல கந்தூரி வந்தா நாங்க வார எல்லாரும் வருவோம்.
கந்தரி வந்தா எல்லாரும் வருவோம் தான் இல்லையா? கந்தரி மட்டுமல்ல, மற்ற நாள்கள்ல வியாழக்கிழமைகள்ல நடக்கக்கூடிய ராத்திபு மஜ்லிசுகள், திக்ர் மஜ்லிசுகள், வாராந்தமோ அல்லது மாதாந்தமோ நடைபெறக்கூடிய மஜ்லிசுகள் எங்கெல்லாம் கிடைக்கிறதோ அவைகளை நாம் அதிலே வந்து அமர்ந்து அவைகளை ஹயாத்தாக்கி எங்கட ஆபாக்கள், எங்கட உம்மா வாப்பா, எங்கட அப்பா மாரு எப்படி அதை பாதுகாத்து வந்தார்களோ அதை பாதுகாக்கும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இந்த மெசஞ்சர் வீதி, இந்த மெசஞ்சர் வீதியை நீங்க அப்படியே எடுத்துக்கொண்டால் இது காதிரியாட ஒரு தக்கியா, அங்கல ஷாதுலியாட, அங்கல ஃபைசானே மதீனாட, அங்கல அப்படியே போகும்போது சாலித்தக்கியாவா சாலித்தக்கியா, அங்கல அப்படியே போகும்போது ரிஃபாயியா தக்கியா, அவ்வளவுமே தக்கியாக்கள் எல்லாமே என்ன தெரியுமா? ஒவ்வொரு இடத்துல இந்த இப்ப கொஞ்சம் பெரிய ஆட்கள்கிட்ட, பெரிய ஆளுக்கு இந்த ஏரியால இப்ப பிசினஸ் ஏரியாவா மாறிட்டு, முன்னால இந்த இடம் நிறைய ஊடுகள் இருந்துச்சாம். நாங்க வாரத்துக்கு முன்னால எல்லாம் நிறைய ஊடுகளா இருந்துச்சாம். அவங்க என்ன செய்வாங்களாம், பிள்ளைகள் அந்த காலத்துல இங்க ராத்திபை முடிச்சிட்டு அங்க ஹதரா முடிச்சிட்டு அடுத்த ராத்திபை முடிச்சிட்டு பெரிய பேக் ஒன்றுல நீ நீயத்தை அப்படியே சேர்த்து கொண்டு விட்டு கொண்டே விட்டு கொடுக்கலாம். இப்ப அது பிசினஸ் ஏரியா மாறிட்டு அதுக்கு யாரும் குத்தம் சொல்ல முடியாது. என்ன ஊராட்களை விட வெளியாட்கள் தான் கூட இருக்கிறாங்க, வெளியாட்களும் இல்லை. இப்ப சாட்டர்டே சண்டேன்னா ஒத்தருமே இல்லை, சுபகுக்கு நாலு பேர் தான் இருப்பாங்க பள்ளியில. ஏண்டா எல்லாரும் குறைஞ்சிட்டாங்க. ஆனால் அந்த காலம் இவ்வாறல்ல. ஜும்மா பள்ளி பெரிய ஒரு பள்ளி, ஐயாயிரம் பேர்கள் தொழ முடியுமான Colombo பெரிய பள்ளி வாசல் இருக்கும் போது கூட எதுக்குங்க இங்க ஒரு தக்கியா, அங்க ஒரு ஜாவியா, அங்க ஒரு தக்கியா, அங்க ஒரு தக்கியா, எதுக்கு தெரியுமா? நீ முஸ்லிமாக இருந்து போதாது, உள்ளம் சுத்தமான நல்ல முஸ்லிமாக இருக்கணும் என்றதுக்காக வேண்டி தான் இது உருவாக்கினார். அஞ்சு நேரம் தொழுது போதாது, இது போன்ற மஜ்லிசுகள்ல உட்கார்ந்து பரக்கத்தை அடைஞ்சு கொள்ளணும். நம்ம உள்ளங்கள் திக்ரின் மூலமாக சந்தோஷமாக ஆனந்தம் பெற்றதாக இருக்க வேண்டும் என்றதுக்காக வேண்டி தான் உருவாக்கினார். இப்ப இங்க பள்ளிகள்ல நான் தொழுகை தொழுகிறோம், இங்க ஜாவியால எல்லாம் தொழுகிறேன். நான் நினைக்கிறேன் அந்த காலங்கள் அது திக்ருக்கண்டே வச்சிருந்தான். பள்ளியில தொழுகை, இங்க திக்ரு அப்படி வச்சிருந்தான். பிற்காலத்துல இப்ப இங்கேயும் தொலைவாகிட்டு இப்ப அஞ்சு நேரம் எல்லா தெக்கியாக்கள்லையும் தொழுவிக்கிறான். ஆனால் அடிப்படையை மறந்து விடாதீர்கள். அடிப்படை இது திக்ரு ராத்தீபுகளுக்குரிய இடமாக அந்த காலத்தில் இருந்த மஷாயிகுமார்கள் இதை உருவாக்கி வச்சாங்க. இந்தியாவிலே இருந்து வந்த kotharia Tareeqaவுடைய மஷாயிகுமார் எல்லாம் காதிரியால தான் போய் சேரும். காதிரியா அந்த கொடியில, காதிரியா அந்த கிளையில தான் அவைகள் எல்லாம் போய் சேரும். அது மிக பரக்கத்தான சில மஷாயிகுமார்களுடைய லிஸ்ட்டை எடுத்து பார்த்தார், கோட்டாரியால வரக்கூடிய பெரும் பெரும் அறிவாளிகள் எல்லாம் இருந்திருக்கிறாங்க. பெரும் பெரும் அறிவுக்கடல்கள், பெரும் பெரும் கராமத்துக்குரிய மஷாயிகுமார்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்.
காலியில நீங்க போய் பார்த்தால் காலியில் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய சில காதிரியா கோட்டாரியாவுடைய தரீகத்துடைய மஷாயிகுமார்கள் இருக்கிறார். பெரும் கராமத் இன்றைக்கும் அந்த இடங்களிலே பெரும் கராமத்துகள் நடக்கக்கூடிய பெரும் இடங்கள் எல்லாம் இருக்கிறது. எனவே இந்த புனிதமான வழி நமக்கு கையிலே கிடைத்திருக்கிறது. இதை நமக்கு நம்முடைய மஷாயிகுமார்கள் ஆபாக்கள் பாதுகாத்து தந்தது போல நம்முடைய சந்ததிகளிடத்தில் பத்திரமாக இதை ஒப்படைத்து பரக்கத்தை நாம் அடைந்தது போல நம் சமுதாயத்தை அடைய வைக்கும் சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தருளட்டுமா. யா அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா, பிழைகளை பொறுத்தருள்வாயா, இந்த மஜ்லிஸுக்கு வந்தவர்களை பொருந்திக் கொள்வாயா. இன்றைய நாளில் இந்த மஜ்லிஸை ஏற்பாடு செய்தவர்கள், இன்றைய நாளில் இந்த வந்த மனிதர்களுக்கெல்லாம் விருந்து உபசாரம் கொடுக்கக்கூடியவர்களுக்கு பரக்கத்து செய்வாயா. இந்த மஜ்லிஸிலே உள்ளவர்களுடைய நோய்களை லேசாக்கி வைப்பாயா, கடன்களை போக்கி வைப்பாயா, கவலைகளை நீக்கி வைப்பாயா. இந்த மஜ்லிஸில் உள்ளவர்கள் உள்ளவர்களுடைய உறவினர்கள் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ யா அல்லாஹ் அவர்கள் எல்லோருடைய நோய்களையும் லேசாக்கி வைப்பாயா. நீண்ட ஆயுளை நல்லமலுடன் நசீபாக்கி தந்தருள்வாய். நல்ல வழியிலே வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வாயா. கடைசி வரை சுன்னத்துவல் ஜமாஅத் என்ற அகீதாவில் நிரந்தரமாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயா. அதே பாக்கியத்தை நம்முடைய சந்ததிகளுக்கும் நசீபாக்கி கொடுத்தருள்வாயா. வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா கைர் ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.